அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினோரு மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஆறு கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதையும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிட்டுட்டு, நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் இருக்குது அதையெல்லாம் தீர்க்க முடியல அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எளிதான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உரையாடும் போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. இனிமையான வார்த்தைகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி வாய்ப்புகளை நீங்கள் இழக்கக்கூடிய அதிர்ஷ்டமற்ற நிலை கூட ஏற்படலாம். இன்று ஏமாற்றமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சச்சரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் சூடான விவாதங்கள் ஏற்படலாம். இது மகிழ்ச்சியை குறைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. பண இழப்பு ஏற்படும் என்பதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி மற்றும் தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. குளிர்ந்த உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் தைரியமான உறுதியான அணுகுமுறை காணப்படும். உங்களுடைய இலக்குகளில் வளர்ச்சியும் வெற்றியும் அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. செயல்திறனில் நல்ல தரத்தை பராமரிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை இணைந்து கொண்டாடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பண வரவு காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று வங்கி இருப்பு அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக இன்று முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையோடு உங்களது செயல்களை மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. புதிய நண்பர்களை பெறுவீர்கள். அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய செயல்திறன் மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும். உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை மூலமாக துணையுடன் சுமூகமான உறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படும். பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். உங்களிடம் மன உறுதி காணப்படும் நாளாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவாலான சூழ்நிலைகள் காணப்படலாம். இதனால் இன்று வெறுமையை உணர்வீர்கள். உறுதியான போக்கை மேற்கொள்வதன் மூலமாக பிரச்சனைகளை சமாளிக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று கடின உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்காது. இதற்கு பணிகளை சிறப்பாக திட்டமிடாததே காரணம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்படுவதன் மூலமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். இதனை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் சேர்ந்தே காணப்படும். பணப்புழக்கம் குறைவாக காணப்படலாம். பண இழப்பிற்காக இழப்புகளை தவிர்க்க நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியமாக இருக்க இந்த உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக இந்த சூழலை திறமையாக கையாள முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பயனுள்ள யுக்திகளை கையாண்டு கவனமாக பணியாற்றினால் பணிகள் சுமூகமாக நடக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்ப்பது நல்லது. இதனால் உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய கவனமற்ற வார்த்தைகளை தவிர்க்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்தே காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறந்த மன ஆற்றலோடு கட்டுப்பாட்டோடு காணப்பட வேண்டும். உங்களுக்கு இது சிறந்த நாளாக அமைகிறது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக அமைதி பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கும் சூழ்நிலை காணப்படும். பணிகளை விரும்பி எளிதாக ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே பரஸ்பர மதிப்பு உயரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு உணர்வீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் உங்களுடைய இலக்குகளில் வெற்றியடையலாம். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்தி நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சில தடைகள் காணப்படலாம். உறுதியுடன் இருந்தால் தடைகளை சமாளித்து சிறப்பாக செயலாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பரிமாற்ற பிரச்சனையும் கருத்து வேறுபாடும் காணப்படலாம். அமைதியாக இருப்பது மிகவும் உதவிகரமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. வயிற்று உபாதை காரணமாக அவதிப்பட நேரிடலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியாக இருப்பதன் மூலமாக முறையான முடிவுகளை எடுக்க முடியும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக பதட்டமின்றி சமநிலை இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். இதனால் பணியில் தவறுகள் ஏற்படலாம். எனினும் கவனமாக பணியாற்றினால் இன்று சிறப்பாக இருக்க முடியும்.
குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை சமாளிப்பது கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்படலாம். பிரார்த்தனை மூலமாக ஆறுதல் பெறலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமும் கவனமின்மையும் காணப்படலாம். இதனை சமாளிக்க அமைதியை மேற்கொள்ள வேண்டும். இன்று சகஜமான அணுகுமுறையோடு பணிகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் பதட்டம் காரணமாக தாமதமாக பணிகள் நடக்கலாம். பணிகளை கையாளும் போது பொறுமையான அணுகுமுறை தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வதும் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வதும் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க உதவும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படலாம். இறை வழிபாடும் பிரார்த்தனையும் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மன உறுதி காரணமாக நீங்கள் வெற்றி பெற முடியும். சிறந்த முன்னேற்றம் கண்டு மகிழ்வீர்கள். பணியை பொறுத்தவரை திறமைகள் வெளிப்படும் நாளாக அமைகிறது. அது உங்களுடைய செயல்திறனில் பிரதிபலிக்கும். சக பணியாளர்களுக்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகளும் நல்ல புரிந்துணர்வும் துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் காணப்படும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் அதிக ஆற்றல் காணப்படும் நாளாக அமைகிறது. இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். இந்த நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஸ்திரமான இலக்குகளை வெல்லக்கூடிய இனிமையான தருணங்களை சந்திக்கும் நாளாக இருக்கும். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக இருப்பதன் மூலமாக நல்லுறவு வளரும். இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கலாம். இன்று கடின உழைப்பின் காரணமாக நீங்கள் ஊக்கத்தொகை வகையில் பணம் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எதிர்பார்ப்பின்படி இருக்காமல் அமையாமல் இருக்கலாம். எதிர்மறையான பலன்கள் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை ஒன்றிற்கு இரண்டு தடவை யோசிப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த புரிந்துணர்வை பராமரிக்க இயலாது. உங்களுடைய எரிச்சல் உணர்வை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படலாம். அதிக செலவுகள் காரணமாக சேமிப்பது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கோபத்தின் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். இன்று உங்களுடைய நலனுக்காக பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.